ஐயோ, இந்த ரவின்னு பையனால இவ்வளோ பிரச்சனையா இருக்குதே. யார் யாருக்கு மெசேஜ் பண்ணி வச்சான்னு தெரியல. ஐயோ ஐயோ, இல்லை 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 இல்லை, நான் இல்லை நான் இல்லை. ஐயோ, யார் இவங்கெல்லாம், எங்கேருந்து வர்றானுங்க, எனக்கு ஏன்டா மெசேஜ் பண்றீங்க? யாரு போட்ட மெசேஜ்க்கு?
எங்கே போகலாம்? நாம் பார்க்குக்கு போகலாம், அதுக்கப்புறம் பீச்சுக்கு போகலாம், அதுக்கப்புறம் எங்கேயாவது போகலாம், அப்படியே போய்கிட்டே இருக்கலாம்.
போகலாம், போய்கிட்டே இருக்கலாம். டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க?
பாஸ்
என்னடா அது?
அது ஃபோனு
அண்ணே, இவன் வேண்டாம்னு.
அந்த போன் மயிரில் எனக்கு தெரியாதா என்ன இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட்டா வந்துட்டு இருக்குது?
ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்துருக்கா பாஸ்? அது உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களுக்கு அனுப்புறது.
என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்னன்றது நான் ஏன்டா உன்கிட்ட காட்ட போறேன்?
பாஸ் ஒரே ஒரு நிமிஷம் பாஸ், ஒரே ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம்.
ஆ இப்போ சொல்லுங்க.
இப்போ நீ போட்டது வந்திருக்குடா.
போட்டது வந்துருச்சா? எப்போ போட்டது?
டேய், நீ எங்கெங்கேயோ போடுற மெசேஜ்ல எனக்கு ஸ்கிரீன்ஷாட்டா வருதுடா.
மெசேஜா?
ஏ
நான் பக்கோன்னு ஆயிடுச்சு.
என்ன மெசேஜ்? என்னடா என் கன்சியஸ் ஃபெஸ்பியில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நீ மெசேஜ் பண்ணி வச்சிருக்க.
இந்த அக்கௌண்ட்டு நம்மக்கிட்ட மிஸ் ஆயிடுச்சே.
ஏய், இது சரி வராது.
கொடுத்துட்டேன்.
என்னடா பண்ணி வச்சிருக்க நீ? என்னால ஒவ்வொரு நாளும் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காடா. உன்னை ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டா வச்சுட்டு நான் படுற பாடு இருக்குதே, முடியலடா என்னால.
சரி பண்ணுங்க, ஏ மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு
ஐயோ பண்ணுங்களா? டேய், நீ பண்ணி நீ பண்ணி வச்சிருக்க மெசேஜ் தாண்டா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா கேர்ள்ஸ் என்னை ஏசிட்டு இருக்காங்கடா. உங்க ஃப்ரெண்ட் உங்க ஃப்ரெண்டு நம்பி தான் மெசேஜ் போட்டேன், உங்க ஃப்ரெண்டு தான் மெசேஜ் போட்டேன்ட்டு நீ என்ன தப்பு தப்பாலாம் பண்ணி வச்சிருக்கடா.
பரவாயில்ல. நான் தப்பு தப்பால ஒன்றும் கேட்கல. நைட்டு போகலாமான்னு கேட்டேன்.
நைட்டு போலாமாண்ணா?
சி நைட்டு டேட்டிங் போகலாமான்னு கேட்டேன்.
டேய் டேய், அது முகம் தெரியாத இன்டர்நெட் டேட்டிங் போலான்னு கேட்பாங்க.
இல்லையே, அவங்க தான் அவ்வளோ அழகா பிரியா ஸ்வீட்டின்னு முகம் தெரிஞ்ச மாதிரிலேயே ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க.
பிரியா ஸ்வீட்டிங் மட்டும் பாடா போட்டிருக்க. அங்கங்க என்னென்னமோ இருக்குதுடா. பிரின்ஸு, பிளக்கு, லவ்வரு, இதெல்லாம் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுடா. என்னை ஏசிட்டு இருக்காங்கடா.
யாருன்னே தெரியாம நீங்க எப்படி உங்க அக்கௌண்ட்ல வச்சிருப்பீங்க?
ஏன் கேட்கணும் சொல்லுடா. டேய், அவங்க எல்லாம் ஏன் ஃபேஸ்புக் பண்றா? நான் இது ஒரு
ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ வெள்ளையம்மா சொல்லு.
ஐயோ, திருந்த மாட்டானே.
இல்ல இங்க ஒரு பேடு வைப்ரேஷன் போய்க்கிட்டு இருந்துச்சு, எது போடலாமா?
ஏய்
உடனே வாரியாவா?
டேய்
வந்தா போட முடியுமா?
டேய் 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 டேய், என்னடா பண்ற?
சரக்கு சொன்னேன், பப்பு போறோம் பாஸ். அதான்
டேய், இப்ப தாண்டா
நான் வந்து இங்க இருக்க இந்த கான்ஸ்டிடியூஷனை முடிச்சுட்டு போட வரேன், நீ வெயிட்ட வெயிட் பண்ணி.
கான்ஸ் வெயிட் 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 எல்லாம் வெயிட் பண்ண.
ஓகே
என்னடா இது, என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னால முடியலடா.
பாஸ் கூல். இங்கே வாங்க, இங்கே வாங்க, கொஞ்சம் இருங்க வரேன், இங்கே வாங்க.
இங்க வாங்க சொல்லுங்க.
இது வந்து வாலிப வயசு.
வயசு
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
நான் போடுறதுன்னு சொன்னது பீரை உள்ள போடுறது, அடிக்கிறது சரக்கு அடிக்கிறது.
ஓகே, சரக்கு அடிக்கிறது.
அப்பப்போ மெசேஜ் இப்படி போடுவேன், அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
ஆமா, உனக்கு தான் டேட்டாவே இல்லையே, நீ எப்படி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? நீ டேட்டா கார்டு போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இதுல நீ எங்க இருந்து இந்த டேட்டாலாம் எடுத்துட்டு இருக்க? ஏன் போன்ல ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணிருக்கியா? இல்லையே.
அதுதான் நம்ம ஆஃபீஸில் திவாகர்னு ஒருத்தர் இருக்கார்ல.
அடப்பாவி, அந்த ஆள் என்ன, அந்த ஆள் டேட்டா இல்ல, டேட்டா விஷயம் டேட்டா விஷயம் ஒரு மாச கணக்கா புலம்பிட்டு இருக்குதுடா.
கூல் கூல் கூல். அந்த ஆளே சிங்கிள் தானே, அந்த ஆளுக்கு யாரும் மெசேஜ் பண்ண போறா? அதனால தான் அந்த ஆளோட டேட்டாவே நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஏ இப்போ யார் சிங்கிளா இருந்தாலும் டேட்டா எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். அந்த அந்த மனுஷன் பாவம்டா, ஒரு மாசமா டேட்டா என்ன போட்ட கார்டெல்லாம் காணாம போகுது காணாம போகுது, சம்பளத்தெல்லாம் டேட்டாலே போட்டுட்டு இருக்குதுடா.
அஃப்கோர்ஸ் அது பாவம்னு மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். அது மொட்டை மாடியை கண்டா என்ன செய்யணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
மொட்டை மாடி கண்டாவா?
எஸ், அதுக்கு மொட்டை மாடி லுக்கோ லுக்கேமியான ஒரு நோய் இருக்குது.
என்ன மொட்டை மாடி லுக்கோங்க கேமியாவா?
ஆமாம், அவர் எதுவாக இருந்தாலும் மொட்டை மாடியில் போயிட்டு தான் செய்வார்.
ஏ அங்கத்தான் ஞானம் பிறக்குமா?
இல்லை, அங்கே தான் அவருக்கு முதல் நாள் பிறக்க போ பிறக்க போணுச்சு, போடாமல் விட்டாங்க.
ஏ என்ன ஏய் முழுசா ஏதாச்சும் சொல்லுவேடா.
அதாவது அந்த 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 ப்ரப்போசலை போடாமல் விட்டாங்க.
ப்ரப்போசல் போடலையா?
ஆ
பாவம்டா அந்த மனுஷன் எங்க இருக்குதோ தெரியல.
ஐயோ டேட்டா
ஐயோ
இங்க தான் இருக்கேன்.
கட் ஆயிடுச்சு. ஐயோ வந்துருச்சு.
ஆ
நம்ம
குட் ஆஃப்டர்நூன்.
ஆ பஸ் நான் போயிட்டு வரேன்.
ஹாய், என்ன நடக்குது?
ஏ இவரை இங்க நிப்பாட்டணும்.
ஹாய் ப்ரோ, என்ன கதை?
இப்போ ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன முக்கியமான விஷயம்?
உங்களுக்கு எப்ப சம்பளம் கிடைச்சு?
எனக்கு சம்பளம் வந்து வழக்கம் போல பத்தாம் தேதி போட்டானுங்க.
எப்ப முடிஞ்சுச்சு?
அது பதினஞ்சாம் தேதியிலேயே முடிஞ்சிருச்சு.
எப்படி முடிஞ்சுச்சு?
அதான் போடுற டேட்டாலாம் எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
அதை கண்டுபிடிச்சிட்டேன்.
அது என்ன தெரியுமா, இப்போ வந்து டேட்டா வெட்டுறாங்க.
ஆய் அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல அதெல்லாம் இல்ல, நான் கண்டுபிடிச்சிட்டேன் எங்க
அப்ப என்ன?
ஹலோ ஒன் ஒன் eight
இருந்து டேட்டா போகுதுன்ட்டு.
கொஞ்சம் கொஞ்சம்
ஏய் ஏய்
ஆம்புலன்ஸ் ஒன்று ஆம்புலன்ஸ் ஒன்று.
கொஞ்சம் சொல்றாப்ல.
ஏய் ஓ ஏ என்னன்னா நீங்க இதனால டேட்டா போடுறீங்களா?
ஆமா.
போட்டோன்னே டேட்டா தரதுன்னு முடியுதா? அந்த டைம்ல என் ஃபோன் யூஸ் பண்றானா இவன் தான் உங்க போன்ல இருந்து தெரியாம ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி டேட்டா எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
பொய் சொல்றாரு இப்படி, அது பொய் சொல்லுது பாருங்க, டேட்டா ஒன்லே இல்லை.
ஏய்
டேய், வைஃபை கனெக்டட்ல இருக்கு.
ஐயோ கோவத்துல குறுக்கால இருந்த கம்பியை
அட பாவி.
உங்க செக் உங்க போனை செக் பண்ணுங்க, உங்க போனை செக் பண்ணுங்க.
மறந்துட்டேனே. ஆ பாருங்க, பிரியா ஸ்வீட்டின்னு மெசேஜ் வந்துருக்கும்.
டேய், என்னடா எனக்கே தெரியாம ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி வச்சிருக்கிற?
அதான் யாரை கேட்டு அப்படி முடிவு பண்ணீங்க? உன்னை கேட்டுருந்தா நீ சொல்லிருப்பியா மச்சான்?
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
வாலி வயசு
வாலி
ஏய் என்கிட்ட
அண்ணே அண்ணே அரியா புள்ள தெரியாம பண்ணிட்டேனே.
வாலிப நீ எதுவுமே தெரியாம பண்ண மாதிரி தெரியலையே.
ஏய் இவன் தெரிஞ்ச ஒரு மாசமா பண்றான்.
தெரிஞ்ச ஒரு மாசமாவா?
ஒரு மாசமா
ஆமா பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படி என்ன பண்றான்?
அவன் வந்து
என்னென்னமோ பண்றான்.
இரு, உன்னைய பத்தி ஒருத்தன் உண்மையை சொல்ல வரேன், பேசாம இரு.
இரு இரு நான் சொல்றேன்.
நம்பாதீங்க நம்பாதீங்க
இல்ல இல்ல நம்புங்க நம்புங்க. இப்ப என்னன்னா என் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குதுனே, அதில் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் என்னோட கிளாஸ்மேட்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர்லாம் ஃப்ரெண்டாக இருக்கானுங்க. சரியா? இவன் அவங்களுக்கெல்லாம் போயிட்டு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துருக்கான்.
ஆ, நல்ல விஷயம் தானே, ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டு, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்.
அவங்க ஆ ஆ அப்படித்தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவன் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணாங்க.
நண்பனின் நண்பன் நமக்கும் நண்பனே.
அப்படித்தான் நானும் நினைச்சேன். ஆனா இவன் பண்ண வேலை என்ன தெரியுமா? இங்க பாருங்க.
என்ன பண்ணா?
பாஸ். ஒன்னும் இல்லை, நைட்டு போலாமான்னு கேட்டேன், அது தப்பா?
நைட்டு டேட்டிங் போகலாமான்னு கேட்டேன். ஏன் வாயை வாந்த மாதிரி பொழக்குறீங்க?
மொத மெசேஜே யாராவது அப்படி போடுவாங்களா?
இல்ல நான் ரெண்டாவது மெசேஜா தான் போட்டேன்.
என்னது ஹாய்?
எது ஹாய்க்கு அப்புறமா?
ஆமா, ஆய்க்கப்புறம் நைட்டு போகலாமான்னு அனுப்புனேன்.
இங்க பாருங்க, இங்க பாரு, என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னைய ஏசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இன்னொன்னு யாருன்னு தெரியாத கூட பிரின்ஸு பிளக்கு யா என்ன அது எல்லாம் என்னைய போட்டு ஏசிட்டு இருக்கானுங்க இவனால. அது உங்க டேட்டா யூஸ் பண்ணி இதை தட்டி கேட்கணும் நம்ம.
நானும் தட்டுறதுக்கு தான் போறேன்.
ஏய் ஏய்
நான் இல்ல அந்த புள்ளைய தட்டுறதுக்கு போறேன்.
என்னடா
ஜி அந்த புள்ளைய லவ் பண்ண போறேன் ஜி.
லவ்வா
சென்சார் பிரச்சனை எல்லாம் மாட்டி விட்டுறானுங்க. என்னடா இது, ஷாப்பிங் போறேன்னு சொன்னா போயிட்டு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டு வச்சிருக்க.
போனேன்.
ஷாப்பிங் போறவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கடா, உனக்கு எதுக்குடா அது?
கேளுங்க.
இல்ல ஷாப்பிங் போனாலும் என்ன மாதிரி பண்ணுவாங்கல்ல, பண்றப்ப நான் கம்பெனி கொடுக்கணும்ல.
ஏய் யோ நீ
ஷாப்பிங் போறவங்களுக்கு அவங்க
இல்ல அவங்க சாமான் வாங்குவாங்களா, அந்த கூடையை பிடிச்சிட்டு அப்படியே பின்னாடியே போவேனா,
நீ இந்த பக்கம் வா,
ஏய் ஏய் எங்க போற?
விட மாட்டேங்கிறாங்க.
உன் மூஞ்சியை பார்த்தா அவ்வளவு நல்லாவே மாதிரி தெரியலையே.
உங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும்.
என்னையே என்னென்னமோ பண்ண பார்த்தேன் வேறடா. நைட்டு தூங்க முடியாது, கைய போடுறது காலை போடுறது, இப்ப கடைசியில இங்க கொண்டு வந்து எங்க போலீஸ் கேஸ்ல உள்ள போடுற வரைக்கும் கொண்டு வந்திருக்க.
ஏய் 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 ஏய்
பத்தல இல்ல உன்னால என் வேலை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்கி இதுக்கப்புறம் ஒயின் ஷாப்பு போய் எவனா பீர் பாட்டிலத்தையே மண்டையில உடையணும். அப்பதான் மனசு ஆறும்ல.
என்னது இது பேட் ஹேபிட்?
எனக்கு போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஏ முழுசா பேசியா?
எதையுமே முழுசா சொல்ல மாட்டியா?
அது வந்து இப்போ அது என்ன மேனுஃபேக்சரிங் டெஃபெக்ட்.
அது வந்து பொறப்புல என்னது
ஆ மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
டிஃபெக்ட்? ஏ
டிஃபெக்ட்
ஆமா, இருக்கிற எல்லா குத்தத்தையும் பண்ணிட்டு இதுல மட்டும் கரெக்ஷன் பார்த்து என்ன நேரம் மொட்டை மாடி பக்கம் தெரியும் போதே தெரியும்டா. நீ என்ன மேல என் மேலேயே பழிய போட்டு நீ என்னத்துக்கு மொட்டை மாடி வரைக்கும்?
ஓ அப்போ உங்களுக்கு அந்த மொட்டை மாடியோ சோஃபியோ இல்லையா?
எனக்கு ஒரு சோஃபியாவும் கிடையாது. இவனுக்கு தான் அந்த எத்த மொட்டை மாடியில இருக்க சோஃபியா மேல ஒரு கண்ணு.
இல்ல இல்ல இவர் மொட்டை மாடியில கூட்டு வந்து அந்த சோபியாவுக்கு ப்ரப்போஸ் பண்ண பார்த்தாரு.
ஏ
சோஃபியாவை ப்ரொபோஸ் பண்ண பார்த்தாரா?
ஏய் இவர் பார்த்தாரா நீ பாத்தியா?
இவர் பார்த்ததை நான் பார்த்தேன்.
அவன் தான் டெய்லி அவன் தான் டெய்லி பாக்குறான். உன்னைய கொன்றேன் இனிமே நீ மொட்டை மாடி பக்கமே.
இவர் பாக்குறதா நீ நிறைய தடவை பாத்துட்டு இருக்க.
பெண்கள் மூன்று வகைப்படும்.
பெண்கள் மூன்று வகைப்படும், நீ நாலாவது ஒரு வகை, மனுஷ வகையிலே இல்ல. போயிரு.
போடு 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 போடு.
ஏ நான் அங்கிட்டு போறேன் அங்கிட்டு போறேன் அங்கிட்டு போறேன்.
ஏய் எங்க வர்ற எங்க வர்ற?
Meanwhile.
இப்ப பாரு, சண்டே இன்னைக்கு நம்ம பிரியாணி செய்யறோம்.
செய்யறோம், ஏலக்காய் போடாம செய்யறோம்.
ம், ஏலக்காய் போடாம எப்படிடா பிரியாணி செய்யறது?
என்னடா செய்ய போறீங்க?
பொண்ணெல்லாம் கூப்பிடல, நம்ம பிரியாணி.
பாதியில வந்தவனுங்களை வச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ண முடியல. கொஞ்ச நேரம் நீ பேசாம இரு.
எனக்கு பிரியாணி.
ஓகே
ஏலக்காவா போடாம பண்றோம். ஏ சரியா?
ஆ
இங்கிட்டு வேணாம், நம்ம அந்த சைடு போவோம்.
சரி, நீ நீ தெளிப்போ.
இல்ல இவர் சென்டர்ல விடுவோம். ஒருத்தன் தலை அப்படின்னு வெளியே சொல்லிட்டு சுத்துறாரு.
யோ அதை விடுங்கய்யா,
வெளியே சொல்லிட்டு என்ன சுத்துறது என்ன ஃபேனா? பேச
ஐயோ ஏட்டையா காமெடி பண்ணிட்டாரு.
ஏட்டையா ஒன்பது ஏழு சரி, நீ மேட்ரா கேளு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வந்து பிரியாணி பண்றோம்.
ஏலக்கெல்லாம் பண்றோம்.
ஏலக்காலாம் போடணும்டா, அப்பதான்.
ஆனா கடிப்படும் போது கஷ்டமா இருக்கும், கசக்கும்.
எதுக்கு வெறி கொண்டு கடிக்கிற?
ஏன் வெறி கொண்டு கடிக்க போற?
ஏ ஒரு ரியாக்ஷன் சரியில்லை, தள்ளி.
ஏய் அது வந்து என்னன்னா நல்ல டேஸ்டா இருக்க டைம்ல சாப்பிடும்போது டக்குன்னு கடி பிடிச்சு நல்லா இருக்காதுன்னு.
நல்லா டேஸ்டா இருக்கிற டைம்ல தானே வாயிலேயே வைக்க முடியாத மாதிரி பிரியாணி செஞ்சு தரேன். அப்ப பிரச்சனை இல்லை.
அதுதான் சாப்பிடாம இருக்கலாம்.
வாயில வைக்கணும், அப்பதான் பிரியாணி டேஸ்டா இருக்கும்.
பிரியாணி ஓ
யோடி ஏன்டா அப்படி பண்ற?
ஏதாவது ஒண்ணு குழப்பத்துல இன்னைக்கு கோத்து விடலான்னு தான்
சரி, எனக்கு நாக்குல எச்சி ஊறுது. எப்ப பிரியாணி செய்ய போறீங்க?
ஏன்?
இன்னைக்கு செய்யலான்னு தான் பிளான் போட்டுட்டு இருக்கோம்.
ம்
இன்னைக்கு நடந்துரும். ஆ இன்னைக்கே செஞ்சிரும்.
சரி பிரியாணி.
செஞ்சிருவீங்களா? பிரியாணியை கேட்டேன்.
ஆ இத்தனை பார்த்தேன், ஏன்டா அப்படி
ஸோ என் வாயிலேருந்து எது வந்தாலும் எனக்கு தப்பாக தான் கேட்குது. சரி ஓகே,
சரி, நீ செய்ய. நான் தூர நோக்க பார்வையில் ஒரு வேலை செஞ்சேன்.
நீ பக்கத்து வீடு மொட்டை மாடியை தான் பார்த்துட்டு இருக்க, எனக்கு நல்லா தெரியும்.
பக்கத்து வீட்டாண்டு யாரு கண்டுபிடிச்சிட்டேன்.
பிரேமலு படத்துல மாதிரி எதையா பாத்திர போற, பேசாம இரு. சரி நீ கேளு.
நான் பிரேமலு படமே இன்னும் பார்க்கலையே.
நானும் பார்க்கல.
படம் பார்க்காதவங்களுக்கு கவுண்டர் சொல்றது மகா குத்தமா போயிருச்சு. சரி விடு, நீ ஒன்றும் யோசிக்காத. நீ அந்த அந்த பக்கம் பாரு,
இப்போ நம்ம என்னன்னா
அப்படியே தள்ளி நில்லு பாரு. இப்போ ஆ உனக்கு அதுக்கு தான் ஸ்பேஸ் வச்சிருக்கிறேன்.
சரி இப்போ பிரியாணியில் ஏலக்காய் போடாமல் செய்கிறோம். அடுத்து
ஆமா முதல்ல ஏலக்காய் ஏலக்காய் போடாம செய்யறோம்னு நான் சொல்லவே இல்லை, ஏலக்காய் போடுறோம்.
அப்புறம்
போடணுமா?
அதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும், நல்ல உருண்டை உருண்டையா நாலஞ்சு முட்டை வாங்குறோம்.
முட்டை.
நாலஞ்சு முட்டை வேணாம், ரெண்டு முட்டை போதும்.
ரெண்டு முட்டையா?
ஆமா, பாதி பாதியா வெட்டி வச்சிருங்க,
ஆல்ரெடி
ஏய்
வேற என்ன மூணு பேர் இருக்கோம், ஒருத்தனுக்கு பாதி முட்டை எப்படிடா பார்த்தோம்
அது போதும். பாதி முட்டை.
அவன் கிடக்குறான். எனக்கு ரெண்டு முட்டையாச்சும் வேணும்.
நான் அப்படின்னு சொன்னா எக் தோ திங்சர்
அப்ப எனக்கு நாலு போர்.
எது சொன்னோட உனக்கு இந்த இடத்துல டயலாகே இல்லை, பெசாம இருந்துரு.
ஓகே.
ம் சரி, முட்டை வாங்குறோம்.
சரியா?
நல்ல லெக் பீஸாக நாலஞ்சு பார்த்து வாங்குறோம்.
லெக் பீஸ் நான் ஓகே.
சரியா, லெக் பீஸ் வாங்குறோம். மசாலாவுக்கு என்ன பண்ணுறது?
மசாலாவுக்கு மசாலா தானே போடணும்.
மசாலாவுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வேணுமே.
அப்படி இருக்கோ?
எஸ், நிறைய இருக்கு. வெங்காயம், தக்காளி அதுங்கெல்லாம் இருக்கிற மாதிரி மஞ்சள் தூள், கறி பவுடர், ரோஸ்ட் கறி பவுடர், அப்புறம் வந்து என்னமோ ரெசிபிஸ் எல்லாம் போட்டு ஒரு பவுடர் ஒன்று செய்வாங்க.
மாலு எம்புள் தனியே
ஆ அப்படின்னா
மால் எம்புள் தனியவா?
சிங்கள மக்கள் எல்லாம் சமைச்சு தருவாங்க, டேஸ்டா இருக்கும்.
அது மீன் குழம்பு.
புளித்தீயல் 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 யா புளித்தீயல்.
ஐயோ ஐயோ என் திட்டு
அண்ணே, புளித்தீயல்னு ஒரு சாப்பாடு இருக்கு, மீன் மிருசிக்காக்குவான்னு சொல்லுவாங்க.
வேணாம் வேணாம்.
ஓகே சரி சரி, நீங்க அப்ப அந்த எம்டி கேல அந்த மிக்ஸி வாங்கிட்டு வந்துருங்க, செய்வோம்.
எம்டி கேல மிக்ஸா
ஆமா, பிரியாணி மிக்ஸி நல்ல டேஸ்டா இருக்கும்பா. போன கிழமை நான் சாப்பிட்டேன், சூப்பரா இருந்துச்சு.
ஏலக்காய் போடாமையா?
இல்ல, பிரியா ஸ்வீட்டி செஞ்சு தந்தா
பெரிய ஸ்வீட்டியா?
ஏய் ஏன் ஃப்ரெண்டா?
ஒரு ஃப்ரெண்டு.
ஆ ஏய்
ஓ எஃபி ஃப்ரெண்டோட போயிட்டு அவன் பிரியாணி சாப்பிட்டு வந்திருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா, அவங்க வீட்டுல யாருமே இருக்கல, அதனால தான் நான் போனேன்.
ஏய் நீ ஏன்டா யாரும் இல்லாம அவங்க வீட்டுக்கு
பிரியாணி தானே சாப்பிட போனேன்.
பிரியாணி சாப்பிட்டு அப்புறம் ஏதோ மேங்கோ ஜூஸ் வச்சிருந்தாங்க, அது குடிச்சிட்டு
சரி ஓகே, அதோட நிப்பாட்டு.
வேற வேணாம் விடு.
அப்புறம் கேம் விளாண்டோம்,
அதோட என்ன கேம் எல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
நீ என்ன வேணாம்னா இது வேணாம்,
பப்ஜி விளாண்டோம்.
நான் கேட்க மாட்டேன்.
வேணாம் வேணாம் நீ போ.
நீ எங்க போய் நிப்பன்னு எனக்கு தெரியும், நல்லா தெரியும்.
ஓகே,
முடி வளர்த்தவெல்லாம் ஒரு மாதிரி மூடா தண்டை சுத்துறீங்க.
சுத்துறோமா? இல்ல, முடி வளர்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி கையை உள்ள விட்டு இப்படி கோதுவாங்க. அந்த நேரம்
ஓ
போது
இளங்காத்து வீசுதேன்ட்டு இருக்கும்.
ஏலங்காத்து இல்ல, ஏலங்காத்து.
அப்ப சரி, கரெக்ஷன் போட்டுக்காங்க
இளங்கா வீசுதே.
ஓ, தூய தமிழ் ரொம்ப முக்கியம். ஐயோ இவனுக்கு
சரி, அடுத்து பிரியாணிக்கு இது மிக்சிங்லாம் வாங்குறோம். அடுத்து
இவன் சொன்னது எனக்கு எல்லாமே மறந்துச்சு. பேசாம கடையிலேயே பிரியாணி வாங்கிடுவோமா?
பாஸ்.
நல்ல ஐடியா.
அப்ப பிலால் போவோம்.
அந்த கடைக்காரன் உனக்கு எவ்வளவு ஸ்பான்சர் பண்ணா அவனை ஏன் இந்த இடத்துல நீ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல பாஸ், அங்க போனா எனக்கு ஒரு பிளேட் ஃப்ரீயா கிடைக்கும் தான்.
பிளேட்டு திறக்கி
பிளேட்டு தானே இந்த கிச்சன்லயே இருக்கு, எடுத்து ஃப்ரீயா சாப்பிடு.
ஐயோ ஏட்டையா மறுபடியும் காமெடி பண்ணிட்டாரு.
இந்த ஏட்டை அடிக்கடி காமெடி பண்ணுவாரு, திடீர்னு ஆக்ஷன் மூடுக்கு மாறிடுவேன், நீ செத்துருவ. பேசாம இருந்துரு.
ஆல்ரெடி செத்து போய் தானே இருக்கு.
செத்து போய்த்தானே இருக்கு
உங்க
செதிஸ்து போச்சு.
அப்படி.
முடிய சொன்னேன்,
முடிய போயிரோட
House on house owner house owner call பண்ணியிருக்காங்க.
படுத்துருச்சு.
ஒரு நிமிஷம். ஹலோ ஆண்டி,
சொல்லுங்கடி.
சுமார் அதுதான் ஐயோ உங்கள இல்லை, இங்க இங்க ஆண்டி, இங்க அந்த உங்கள இல்லை.
சும்மா இருடா, ஹவுஸ் வந்து தூக்கிட போறாங்க.
ஆ ரவீன் எங்கயா? அவன் வந்து அதான் அங்க தப்ப தூரத்துல இருந்து கடைக்கு போயிருக்கான். ஆமா, அவன் எதுக்கு உங்களுக்கு மெசேஜ் பண்ணா?
பாவி.
ஐயோ அங்கிளுக்கு உங்களுக்கு சண்டையா?
டேய் எங்க ஓடுற?
என்ன பண்ணி வச்சான்?
இல்ல ஹவுஸ் ஓனர் ஆண்டி சம்பளம் கேட்டாங்க, அதான் போட்டு விட போறேன். சி அது என்ன
சம்பளம்
ஐயோ
வீட்டு வாடகை கேட்டாங்க, அதான் போட்டு விட போறேன்.
ஒரு நிமிஷம் இரு.
ஆ ஓகே ஓகே. ஐயோ இருங்க, இல்ல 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 அவன் வாய் சரியில்லை ஆண்டி, அவன் அப்படி தப்பா நினைச்சு சொல்லியிருக்க மாட்டான்.
என்னடா பண்ணி வச்ச? கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
இல்ல நீங்க மந்த்லி பேமெண்ட் கேட்டீங்களா, அவன் டெய்லி வேலைக்கு போறான் அப்படின்னால வந்து ஒவ்வொரு நாளைக்கும் பே பண்ணவா அப்படின்றது தான் ஒரு நாளைக்கு எவ்வளவுன்னு கேட்டிருப்பான். மத்தபடி வேற எதுவும் இருக்காது. அவனுக்கு டெய்லி சம்பளம் கொடுக்குறாங்களா, அதை அதுல இருந்து பிரிச்சு உங்களுக்கு கொடுத்துடலாமேன்னு நினைச்சு கேட்டிருப்பான்.
ஆமா டெய்லி ஆயிரத்தி இரநூறுவா தராங்க.
ஆ ஆமா ஆண்டி, அது தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆயிரத்தி இரநூறுவா ஈக்குவல் டு மந்த்துக்கு பார்த்தோம்னா முப்பது.
டேய்
சரி பாஸ், நான் போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு
ஏய்
அவங்க கிட்ட போயிட்டு
வரேன்.
ஏய் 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 எங்க ஓடுற நீ?
ஏய் அவங்க கிட்ட போயிட்டு ஏன்டா ஒரு நாளைக்கு எவ்வளவுன்னு கேட்ட?
இல்ல அவங்க ஒரு மாசத்துக்கு வந்து வாடகை முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்னாங்க.
டேய் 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 இப்பதான் அதை சொல்லி சமாளிச்சிருக்கேன், நீ என்கிட்டயே அதை சொல்லி சமாளிக்காத.
டேய்
ஏழுப்பா முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு சொன்னாங்க.
ம் முப்பத்தஞ்சு ஒன்று ரெண்டு மூணு. ம்
சரியா? அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு கேட்டேன். அதாவது ஒரு நாள் வீட்டு வாடகை.
இவ்வளவு தெளிவா நீ கேட்கவே இல்லையாமே. மத்த ஆண்டி ஒரு நாள்
ஆமா அவங்க முப்பத்தஞ்சாயிரம் ரூபான்னாங்க, நான் ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு கேட்டேன். இல்ல இந்த தப்பு இருக்கா சொல்லுங்க, நீங்க தப்பு இருக்கா? ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு கேட்டேன். தப்பு இருக்கா? தப்பு இருக்கா? தப்பு இருக்கா? தப்பு இருக்கா? அப்படின்னு இருக்கா?
ஏய் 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 ஓடிட்டான்டா, தப்பிச்சிட்டான் தப்பிச்சிட்டான்.
இன்னும் நீ என்ன பண்ணி வச்சிருக்கியோ அவன மாதிரி.
டேய் நான் ஒன்றும் பண்ணலப்பா.
போங்கடா.
என் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ல எத்தனை கேர்ள்ஸ் இருக்காங்கன்னு எனக்கே தெரியாது. இவனுக்கு எப்படி தெரிஞ்சு வந்துட்டான்?
எவனையும்
ஆமா பிரியாணி சட்டி எங்க வச்சிருக்கீங்க? பிரியாணி செய்யறதுக்கு
ஏய் பிரியாணி தான் போயிட்டான்.
பிரியாணி ஆபாட்டி
நான் தான் ஓடிட்டேன்ல பாஸ். நீங்க அப்ப செஞ்சு வைங்க, நான் சங்கரியோட வெளியே போயிட்டு சாயந்தரமா வரேன்.
டேய் இப்பத்தானே பிளாக் பிரின்ஸ்னு ஏதோ சொல்லிட்டு போனா, அது சங்கரின்றான்.
சங்கரியோட வெளியே போயிட்டு அது சஞ்சயோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு,
ஓ
நோ நோ, அது என் ஃப்ரெண்டு.
டேய் இவன் என்ன போகலையா? நம்ம எங்க இந்த கத்தி எங்க கடப்பாரு?
அவனை போயிட்டு சாவடிடா போடா.
டேய்
இந்த வந்துட்டேன்.
ஐயோ, ஒவ்வொரு கேங்லையும் இப்படி ஒருத்தன் இருந்து நம்ம உயிரை வாங்குறான். இவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால என்ன பண்ண முடியுமோ தெரியலையே.
பாஸ், நான் உங்க நண்பன்.
நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
இது நண்பனா இருக்கிறத பண்ண மாட்டியா?
ஐயோ இல்ல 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 நான்
அவன் சரி சொல்லாம செஞ்சா நீ சொல்லிட்டு பண்ற பாத்தியா?
சி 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 நான் வந்து
அதான்
சொல்லி கூப்பிட்டனால தான் நீ வந்தா, சொல்லாம கூப்பிட்டு இருந்தா நீ வந்திருக்க மாட்டே.
எங்க வந்திருக்க மாட்டேன்.
எங்கேயோ வந்திருக்க மாட்டாரு. மொட்டை மாடிக்கு
நீ நீ டைரக்ட்லாம் வர்ற வாயில இடத்துல பேசக்கூடாது, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பேசணும்.
உனக்கு மொட்டை மாடி தானே வேணும், நீ என்னத்துக்கு போற நல்லா தெரியும். வா, மொட்டை மாடியிலேயே போயிட்டு உங்க ரெண்டு பேரும் வச்சு தள்ளி விட்டுறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், அவங்க வீட்டுல இல்ல, மொட்டை மாடிக்கு போயிட்டு வேலை இல்லை, அவங்க வேலைக்கும் வரல.
டேய் நான் என்ன தப்பு பண்ணேன்?
டேய், அந்த கையில இருக்க இரும்ப கூடுறான் உன்னை.
Six and a half hours later.
ஐயோ, என்ன கால் பண்ண சொன்னாங்க. கால் பண்ணா இவங்க பேசுவாங்களா இல்லைன்னு தெரியலையே, வேலைக்கு ஆப் ஆயிரும் போல இருக்கே. சரி ஓகே, மேனேஜருக்கு கால் அடிப்போம். ஏதாவது இது. Hello sir, hello sir. ஆமாம் சார், ஆமாம் சார், ஓகே சார், கண்டிப்பாக வந்துடுறேன் sir. Okay sir, okay sir, அப்புறம் கூப்பிடு சார், ஒரு முக்கியமான இது ஒன்று வருது. என்னடா இவ்வளோ ரீல்ஸ் அனுப்பி வச்சிருக்கான்? நான் திடீர்னு நின்றுச்சு. சரி, என்னென்ன என்னென்ன அனுப்பியிருக்கான்னு பார்ப்போம். ஸோ ஒரே டான்ஸு. இது என்னது? ஓ, காவாலையா? ஊர் சொல்றியா மாமா? என்னடா ஒரே இதே அனுப்பி வச்சிருக்க. டேய் ரவீன், டேய் ரவீன், என்னடா அவன் கூட இருந்து நீ இப்படிதான் பண்ணுவியா?
என்னடா
அப்ப
நான் என்ன பண்ணேன்?
ஓ ரூம்ல தானே இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? ஒரே இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க ரீல்ஸாவே அனுப்பிக்கிட்டு இருக்கான்.
ஏ நான் இப்போதான் வெளியே போயிட்டு வந்தேன்.
இப்பதான் வெளியே இன்ஸ்டாகிராம்ல வேற வேலையே தெரியாதாடா உங்களுக்கு?
ஏய் நான் என்னையா பண்ணேன்?
இன்ஸ்டாவை திறந்தாலே ஒரே பொண்ணுங்க ஆடுற ரீல்ஸா வருது.
நான் எங்க அனுப்புனேன்?
எனக்கு ஒரே பத்து மகன் ஆகுது, ஐ மீன் டென்ஷன் ஆகுது.
இது
இங்க பாரு, அடுத்தடுத்து
அவனா தான் இருக்கும்.
அவனா தான் இருக்கும்ல, அவன் தான்.
அவன் தான். சரி இப்ப அவனை என்ன பண்ணலாம்?
அவனை ஒண்ணும் பண்ண தேவையில்ல, எங்க இருந்தாலும் பிடிச்ச அவனை கூட்டு வா போ.
டேய் வரடா.
டுவெல் பி ரூம்ல இருக்கவங்க பூரா இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு.
This is the guy.
ஆமா, ஏன் நீ அவசர அவசரமா கூப்பிட்டீங்க?
ஹெட்ஃபோனை கலட்டுற, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பெட்டால முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினது பிச்சைக்காரங்க.
எது ஹெட்ஃபோனா?
இது
ஆமா, அது வெளியே சத்தம் கேட்கும் போது நினைச்சேன்.
Budget problem.
Budget இந்த குத்துனா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பட்
ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன்.
போன் பேசுற டைம்ல என்ன டிங் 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 டிங், என்ன அட்வென்ச்சர் ஆஃப் டிங் டின்னா?
No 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 no, அந்த டிங் டிங் சத்தம் நல்லா இருந்துச்சா, அதான் டிங் டிங்னு அனுப்புனேன்.
அப்ப டிங் டிங் அனுப்பி என்னடா போன் ஓபன் பண்ணால நீ அனுப்புற ஒரே ரீல்ஸா வருது.
ஓ
ஒரு ரீல் ஒரு ரீல்
அதுவா இல்ல, பார்த்ததை பகிருங்கள்னு சொல்லி போட்டிருந்தாங்களா, அதான் பார்த்துட்டு பகிர்ந்துட்டேன்.
பார்த்ததை பகிர்றது, ஒரு நல்ல சாப்பாடை பார்த்தா வாங்கி கொடுத்து பகிர்றது, நல்ல ட்ரெஸ் பார்த்தா வாங்கி கொடுத்து பகிர்றது, அதுதான் பார்த்ததை பகிர்றது.
ம் ம்
நோ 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 நோ, நம்ம போன்
நீ பாக்குறது பூரா இப்படிதான் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க
இங்க பாரு, இங்க பாரு, இந்த இங்க பாரு, இங்க பாரு. ஒரு தம்ப்நெயில்லையாவது ஒரு ஆம்பளை பையன் இருக்கானா? இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாருங்க.
ஜி. ஆம்பளை பையன் ஆம்பளை பையனை பார்த்தா தப்பா நினைப்பாங்க ஜி. அதனால தான் நான் உங்களுக்கு பொம்பளை பிள்ளைய அனுப்புனேன்.
யோ
இல்ல அவருக்கு கேளுங்க, அவரும் தமனா தமனா இடுப்பாட்டுற வீடியோ தான் பார்த்துக்கிட்டு
என் டேய் நான் எங்கடா பார்த்தேன்?
காவாலையா காவாலையான்னு பார்த்துட்டு
ஆமா ஆமா, என்கிட்ட கூட நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், அச்சோ பாட்டு செம்மையா இருக்குன்ட்டு.
அது இந்த பாட்டு ட்ரெண்ட் ஆனிச்சு நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
கேட்டுக்கங்க.
ஸ்டூபிட்.
எல்லாரும் ஒரே மாதிரி தான்,
அது
எல்லாரும் ஒரே மாதிரி லிஸ்ட்ல லிஸ்ட்ல என்ன சேர்க்கிற?
இவரும் ஒரே மாதிரி.
ஏன்டா இப்படி பண்ற?
அது ஒரு
அடே ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் ரீலு, ஒரு சாப்பாடு ரீல், ஒரு ட்ரெஸ்ஸிங் ரீல் அன்படி இடையில ஒண்ணு அனுப்புனா ஆஹா நல்லா இருக்கு நைஸ் அப்படின்னு சொல்லு.
இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன்.
எங்க வர்றீங்க?
எங்க வர?
அப்ப ஏன் நான் அனுப்புன ரீலுக்கெல்லாம் ஆட்டின்னு அனுப்புனீங்க?
எப்ப அப்படியா?
ரியாக்ஷன்ல ஆட்டின் ஆட்டினா பறக்குது.
அது ஏதோ நல்லா இருந்துச்சு.
அப்ப ஏதோ நல்லா இருந்துச்சுன்னு தான் நீங்க மொட்டை மாடியில
ஏ
ஏ
நான் அனுப்புன ரீலுக்கெல்லாம் லைக் பண்ணீங்களான்னு கேட்க வந்தேன்.
அடா ஏய் எல்லாம்
நீ எங்க வர நினைச்சு?
நான் அங்கெல்லாம் வரல.
லைக் கொஞ்சரி இப்ப எல்லாத்தையும் லைக் பண்ணிட்டதை என்னை வர்ற வேகத்துல அவிஞ்சு போயிட்டு வர்ற என்னைய பிடிச்சி ஏசிட்டு இருக்கேன். அது லைக்கெல்லாம் பண்ணிட்டு
வெயிட் வெயிட், அந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்தா லைக் பண்ணணும்னு தோணும். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே, நான் தான் உண்மையை ஒத்துக்கிறேனே.
அப்புறம் ஏன்டா எனக்கு
ஆனா அது மட்டுமே அனுப்பிக்கிட்டா இருப்பாங்க ஒரு மனுஷன்.
அதுக்கு ஏன்டா வர்றேன் முறையெல்லாம் பிடிச்சி என்னைய ஏசுவிய?
ஒரே ரூம்ல தானே இருக்கீங்க. நல்ல வேளை உங்க ரூம்ல நடுவுல நான் வந்து படுக்கல. படுத்திருந்தா என்ன
நடுவுல
படுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஒன்னும் ஆயிருக்காது, நிம்மதியா தூங்கி இருப்பீங்க.
நிம்மதி அது விடிஞ்சு பார்த்திருந்தா தான் தெரிஞ்சிருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் இதே மாதிரி மீம்ஸ், இதே மாதிரி ரீல்ஸ், குரூப் ஒண்ணு வச்சிருக்கியே. ஐயோ
சொர்க்க வாசல்
அந்த கருமத்தை ஓபன் பண்ணவே முடியல. என்னடா இது?
அந்த குரூப்புக்கு பேர் வச்சதே தாங்கள் தான் அமைச்சரே, மறந்து விட்டீர்களா?
நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக அனுப்பின சந்தோஷம் மட்டுமே இருக்கணும் அந்த குரூப்ல இருக்கிறதுக்காக சொர்க்கவாசல்னு பேர் வச்சேன்.
ஆமா,
எவ்வளவு அழகான ஒரு டிபி போட்டு வச்சிருந்தேன். இப்ப அந்த டிபில யார் இருக்கா தெரியுமா? சொல்,
சமந்தா.
அது முழுசா என்னால சொல்ல கூட முடியல.
நீ சமந்தா ஃபேன் தானே?
யாரு
நான் அந்த மாதிரி தப்பான எண்ணம், கெட்ட எண்ணங்கள், கேடு கெட்ட சிந்தனைகள் எல்லாமே இவனுக்கு தான்.
எனக்கு ஏதோ நம்ம பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரியே இருக்கே.
Not me. ஏண்டா நைட் டைம் எஸ்கேப் ஆயிட்டானாமா.
டேய் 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 எஸ்கேப் போயிட்டா.
அடுத்த சீன்ல கிடப்பான். சரி ஓகே நான் போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வரேன்.
நான் போயிட்டேன்.
இவன் போகலையா இன்னும்?
இரு, உன்னை ரூம்ல வந்து கவனிச்சுக்கிறேன்.
உங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு நான் தானே கஷ்டப்பட்டு இவன் இன்னும் போகலையா?
ரூம்ல வந்து கவனிக்கிறதுக்கு ஒரு குவார்டரும் கோழி பிரியாணியை வாங்கிட்டு வரக்கூடாது.
உனக்கு ஒண்ணே அது இல்லைன்னா இது.
இவனுக்கு எனக்கு பிரியாணி வேணாம், ஏலக்காய் இருக்கும்.
ஐயோ
வா வாங்க, நம்ம போய் குவார்டரும் கோழி பிரியாணி வாங்கிட்டு.
ஒரு பையன்
ஏ எனக்கு தான் பிரியாணி வேணாமே,
ஆ சரி வாங்க, சில்லி ரைஸ் வாங்கி சாப்பிடுவோம்.
எந்த நேரமும் கூட வந்தவனுங்க எங்கடா போனீங்க?
யோ உனக்கு சாப்பாடு வேணாமாயா நைட்டுக்கு?
சாப்பாடு சாப்பாடு தானே இந்த வரேன்.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா, வாங்கி தரேன்.
சாப்பாடுனா வந்து தானே வேணும் வேணான்ட்டு கன்ஃபியூஷன்.
எனக்கு பிரியாணி வேணும். வேணாம்.